சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
அப்பாடா, இப்ப மாத அரவிந்த் வந்தாரே. எவ்வளவு நேரம் தான் இவருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நம்ம நினைச்சிட்டு இருக்க அளவுக்கு இவரு நம்ம நினைக்க மாதிரி தெரியலையே. இன்னைக்கு அவர்கிட்ட ஒரு முடிவு கேட்ட வேண்டியதான். லேசில பேசக்கூடாது, கொஞ்சம் பிகு பண்ணிட்டு அப்புறம் தான் பேசணும். இவர் மட்டும் நம்ம பண்ண சமையலை சாப்பிட மாட்டாராம், நம்மகிட்ட ஃபோன் பண்ணி இங்க போறேன் அங்க போறேன்னு சொல்ல மாட்டாராம். நம்ம மட்டும் இவர் பேசினா உடனே பேசணுமா? இன்னைக்கு பாருங்க இந்த மீரா யாருன்னு. என்னோட ஃபீலிங்ஸ கொஞ்சம் கூட நீ புரிஞ்சுக்க மாட்டுக்க, மதிக்க கூட மாட்டுக்க. என் மனசு இன்னமும் உனக்கு புரியல, இல்ல புரிஞ்ச மாதிரி நடிக்கியா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. உன்னை எப்படியாவது நான் மனசு விட்டு கொஞ்சம் பேசியே ஆகணும். அரவிந்த், நீ எப்பவுமே எனக்கு தான். என்னை விட்டு எங்கேயும் பிரிஞ்சு போகாத. சொல்லிட்டாவது போப்பா, என்னால தாங்கவே முடியல அரவிந்த். மேடம், எஸ்எஸ்சி ப்ராஜெக்ட்ல நானும் இருக்கேன் தானே மேடம்? எப்படியாவது என்ன எஸ்எஸ்சி ப்ராஜெக்ட்ல சேர்த்துக்கோங்க மேடம். அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், அதுல மட்டும் நம்ம டேலண்ட்டை காமிச்சா எங்கேயோ போயிடலாம்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ் மேடம், சார்ட்ட கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நோவே அவந்திகா, அந்த ப்ராஜெக்ட்ல யாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எஸ்எஸ்சி ப்ராஜெக்ட்டுங்கிறது பெரிய ப்ராஜெக்ட், அதுல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களே திணறுவாங்க. அப்படி இருக்கும்போது ஃப்ரெஷர்ஸ்லாம் நோ அலௌடு. ஆள் எடுத்தாச்சு, அது இல்லாம டீம் ஒர்க் வர போயிட்டு இருக்கு. இன்னும் இப்போதைக்கு அந்த ப்ராஜெக்ட் முடியிற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் எதுவும் ப்ராஜெக்ட் இருந்தா கண்டிப்பா சொல்றேன், ஓகேவா?
Hi, good morning.
அட, நம்மளே குட் மார்னிங் சொன்னா கூட தலையசிட்டே போவாரு. இன்னைக்கு அவரே குட் மார்னிங் சொல்றாரு. Good morning sir.
Meera madam, good morning. என்னாச்சு மீனாக்கு? ஓ, நம்ம மேல கோவத்துல இருக்காங்க போல இருக்கு. ஷோ, நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் போறோம். பாவம், அன்னைக்கு சமையலாம் பண்ணி கொண்டு வந்தோம்ல. ஷோ, ரோஜாவை பார்த்ததுல மீராவை மறந்துட்டோம். கோவத்துல தான் இருப்பா. ரூம்ல கூட்டு வந்து எப்படியா கன்வின்ஸ் பண்ணணும். பாவம் மீரா, நமக்காக எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கா.
என்ன ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் மாதிரி எப்ப பாரு ஒன்னாவே இருப்பாங்க. குட் மார்னிங் சொல்றாங்க, காலையில வாங்க மாதிரி இருக்கா. ரெண்டுக்கும் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கேன். இதெல்லாம் நமக்கு எதுக்கு, கண்டு காணாம போயிருவோம்.
Meera, come to my cabin.
Sir எப்ப பாரு உருன்னு இருப்பாரு, இன்னைக்கு பூ பூத்த மாதிரி சிரிச்சுட்டே போறாரே, என்னவா இருக்கும்? சாருக்கு எதுவும் பொண்ணு எதுவும் பாத்துருப்பாங்களா வீட்டுல? அவந்திகா, என்ன பேசிட்டு இருக்க?
உன்னோட ஒர்க் என்னவோ அதை மட்டும் பாரு. தேவையில்லாம சில்லி கொஸ்டின்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காத, ஓகேவா? Go to cabin. Madam தப்பா எடுத்துக்காதீங்க மேடம். சார் எப்பவும் உடனே போவாரா, என்னை நல்லா சிரிச்சுட்டே இருக்காரு, அதான் அப்படி சொன்னேன். தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க மேடம், சாரி மேடம். இது ரெண்டும் உண்மையிலே லவ் பண்ணுதா? நான் சும்மா இல்ல நினைச்சேன். ஆமா இருக்கலாம். எப்பா சும்மா பேச்சுக்கு பொண்ணு பக்கம் போயிருப்பாரோ அப்படின்னு கேட்டதுக்கு என்ன கோபப்படுதா? கொஞ்சம் விட்டா கடுகு மெல்ல புட்டுதா. ஏம்மா இவள்கிட்ட எதுவுமே நம்ம வச்சுக்க கூடாது. நம்ம டீம் மேனேஜர் வேற ப்ராஜெக்ட்லாம் இவள்கிட்ட சப்மிட் பண்ணும். ப்ராஜெக்டை கையை வச்சுட்டா அவ்வளவுதான் நம்ம ஃபியூச்சரே. வாய் மட்டும் பேசாம இருந்துக்கணும்.
ஐயோ, ரோஜாவை பார்க்கணும் போல இருக்கு. எப்படியாவது சனிக்கிழமை கிளம்பி போயிட வேண்டியதான். சனிக்கிழமை எப்படியும் ஆஃப் டே தானே. ஞாயிற்றுக்கிழமை போனா வீட்டுல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க இவன் எங்கேயோ போயிருக்கான் லாங் ட்ரிப்னு. அதனால சாட்டர்டே ஆஃப் ஒர்க் தானே, எப்படியாவது போய் ரோஜாவை பார்த்துட்டு கண்டிப்பா வந்தே ஆகணும். என்னால அவளை பார்க்காம இருக்க முடியல.
சார் ப்ராஜெக்ட் விஷயமா ஏதோ பேசணும்னு சொன்னீங்கல்ல? எஸ்என்சி ப்ராஜெக்ட் சக்ஸஸாக போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு சார் டீம் கிரியேட் பண்ண சொன்னாங்க. வேற வேற எதுவும் இப்போதைக்கு இல்லை.
மீரா, உனக்கு இந்த கேரக்டர் சத்தியமா சூட் ஆகல. எப்ப போல நீ நார்மலா இரு. மீரானாலே ஜாலியா கலகலன்னு பேசுறதுதான். இப்படி எல்லாம் இருக்காது மீரா. சாரி சாரி, எனக்கு எனக்காக சமையல் பண்ணி கொண்டு வந்த, நான் சாப்பிடாம கிளம்பிட்டேன். சாரிமா, ப்ளீஸ். எப்பவும் போல பேசு. முகத்தெல்லாம் அப்படி தூக்கி வச்சிட்டு இருக்காது. சத்தியமா உனக்கு சூட் ஆகல.
ஒரு நாள் இப்படி போனதுக்கு எப்படி இருக்கு? அப்போ கிட்டத்தட்ட 5 டேஸ் ஆகுது. என்கிட்ட ஒழுங்கா பேசல. நான் கொண்டு வந்த ஃபுட்டை கூட நீ சாப்பிடல. அதுவும் ஆசைப்பட்டு புடவை கட்டி சாப்பாடுலாம் ரெடி பண்ணி 5 மணிக்கு எஞ்சி பண்ணி கொண்டு வந்தேன். கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணாம அப்படியே போயிட்டேல. அப்ப எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்.
மீரா, நீ வேணா ஒண்ணு பண்ணு. நாளைக்கு உனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணி கொண்டு வா. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம். ஓகேவா?
இல்ல சார், நான் இனி எப்பவும் யாருக்காகவும் சமைக்கிறதா இல்ல. ஏன்னா நான் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு ஒருத்தங்களுக்கு சமைச்சா அவங்க சமையல் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு கூட டேஸ்ட் பண்ணி பார்க்காம அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போனது கூட ஓகே, எமர்ஜென்சி அப்பா கூட முடியலன்னு போனாங்க. ஆனா ஒரு ஃபோன் பண்ணி நீ சாப்பிட்டியா, சாரி என்னால முடியலன்னு ஒரு வார்த்தை கூட போன்ல பேசல. அப்போ எனக்கு எவ்வளவு தூரம் ஹர்ட்டா இருக்கும். அதான் சார் நீ சமைக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஷோ ஷப்பா, முடியல மீரா. தயவு செஞ்சு நார்மலா பேசு. சாரு நீங்க வாங்க, இதெல்லாம் ஏதோ அடுத்தவங்க பேசுற மாதிரி இருக்கு. ப்ளீஸ், நான் உன்னோட பெஸ்ட், உன்னோட bestie.
ஏன் அரவிந்த் இப்பதான் தெரியுதா நான் உங்களோட பெஸ்ட் பெஸ்டின்னு? கிட்டத்தட்ட 5 டேஸ் மேல என்ன நீங்க ஒழுங்கா பேசல, ஏன் ஸ்மைல் கூட பண்ணல, ஏதோ வேற உலகத்துல இருந்த மாதிரியே ஃபீல் பண்ணிட்டு ஆபீஸ்க்கு வர்றீங்க, கிளம்பி போறீங்க. எனக்கு எப்படி இருக்கும் அப்போ? இப்ப புரியுதா ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தினா அவங்க எவ்வளவு தூரம் வேதனைப்படுவாங்கன்னு?
I am so sorry dear. அன்னையோட சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. உன்னை கொஞ்சம் நான் பேசணும். இப்ப வேணாம், ஈவினிங் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பையில என் மனசுல உள்ள சில விஷயங்களும் உன்கிட்ட பேசி ஆகணும்.
அதுக்கு தானே காத்துட்டு இருக்கேன். ஒருவேளை நம்ம சொல்ல நினைக்கதான் அரவிந்த் சொல்ல நினைக்கிறோ? கண்டிப்பா எனக்கு அரவிந்துக்கு ஆரம்பத்துல இருந்து எல்லா விஷயமும் ஒன்னாதான், ஒரு மனசு ஒண்ணு போலதான் நினைக்கும்.
ஓகே அரவிந்த், கண்டிப்பா ஈவினிங் காஃபி ஷாப்ல பேசுறோம், ஓகேவா? இனி இப்படிலாம் பண்ணாதப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் ஆபீஸ் என்ஜாய் பண்ணி வர்றதே உனக்காக தான். அப்படி இருக்கும்போது நீ ஒழுங்கா பேசாம இருக்காம இருந்தா எனக்கு எவ்வளவு ஹர்ட்டா இருக்கும் தெரியுமா? நான் வீட்டுக்கு கூட வரலனாக்கும் நினைச்சேன். அன்னைக்கு அப்பாவுக்கு உடம்பு இல்லைன்னு சொன்னேன்ல, என்ன ஏதுன்னு பார்க்கலாம்னு நினைச்சேன். அப்புறம் திடீர்னு வந்தா அவங்க வீட்டுல எதுவும் நினைச்சுக்கிட கூடாதே அப்படிங்கிறதுக்காக தான் வரல. உனக்கு கூட ஃபோன் போட்டேன், சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்.
Sorry dear, sorry. இப்போதைக்கு நீ வீட்டுக்கு வராத, வராம இருக்கதான் உனக்கு நல்லது. ஏன்னா வீட்டுல அம்மா பொண்ணு பார்க்கணும் பொண்ணு பார்க்கணும் ஒத்த கால்ல நிக்கிறாங்க. நீ மட்டும் வந்த நீ தான் பொண்ணு வாமான்னு உனக்கு கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. நம்மளோட இதெல்லாம் அம்மாக்கு தெரியாது. நான் அம்மாட்ட டைம் வரும்போது எல்லாம் சொல்றேன். ஓகே?
என்னது பொண்ணு பாக்குறாங்களா? ஐயோ ப்ளீஸ் அரவிந்த், இதை இப்படி விடாதீங்க. அப்படியே விட்டீங்கன்னா ஆன்ட்டி எதுவும் பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணடான்னு ஒத்த கல்ல நிப்பாங்க. ப்ளீஸ் அரவிந்த், சீக்கிரமா மனசுல உள்ளத ஆன்ட்டிட்டு சொல்லிருங்க.
சொல்லணும் தான் மீரா நினைக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஆனா அம்மாட்ட நான் அந்த அளவு ஃப்ரெண்ட்லியா பேசுறது இல்லையா, என்னமோ மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருக்கு அம்மாட்ட எப்படி இதெல்லாம் பேசுறதுன்னு. கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் சொல்லதான் போறேன், நீ வேணா பாரு. ஏய் எங்கடி போற? உள்ளூர்லதான் இருக்கோம், ஆனாலும் பார்க்க முடியுதா பாரு. சே, நேத்துலாம் எனக்கு உன்னை பார்க்காம இருக்கவே முடியல. உங்க வீட்டை சுத்தி சுத்தி 3 தடவை வந்திருக்கேன். லாங் ஹான் 2 மட்டும் கொடுத்துருக்கேன். உனக்கு எட்டி கூட பார்க்க முடியல. அட்லீஸ்ட் மாடிலாம் எட்டி பார்க்கலாம்ல. உனக்கு என்ன சாமி இருப்ப, நான் தானே அவஸ்தைப்படணும்.
நீங்க ரெண்டு மட்டும் இல்ல, நாலு மட்டும் வந்தீங்க. நான் பார்க்கதான் வந்தேன் ஜன்னலோடி. நானும் ரோஜாவும் ரூம்ல இருந்து துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருந்தோமா, அந்த நேரம் தான் நீங்க அங்கே இங்கேயும் இங்கே இங்கேயும் போயிட்டு இருந்தீங்க. அப்புறம் வெளியே வரலான்னு பாக்கிறதுக்குள்ள நீங்க அங்கிட்டு போயிட்டீங்க. சரி அடுத்த வருவார்லன்னு பார்க்கும்போது ரெண்டு பேரும் தாயக்கட்டை விளையாடலாங்க்கா அப்படின்னா, அப்போ தாயம் விளையாடிட்டு இருந்தோம். அப்பவும் நீங்க போனீங்க. அப்படி நாலு மட்டும் போனீங்க. அவன் இருக்க நேரம் எந்திரிச்சு வந்தா அவ்வளவுதான். சும்மாவே அவளுக்கு ஏதோ மனசுல குழப்பம் இருக்கு. இந்த மாப்பிள்ளை பக்கம் வந்தார்ல, இவ எதையோ சொல்லி குழப்பி விட்டுருக்கா அப்படின்னு அவளுக்கு ஏதோ தெரிஞ்சு அடிக்கடி அதை பத்தி என்கிட்ட நோண்டிக்கிட்டே இருக்கா. அதான் எதுக்கு வெளியே போய் பார்த்தா கன்ஃபார்மே பண்ணிடுவா, இதுக்குதான் நீ அந்த மாப்பிள்ளை அடிச்சு விரட்டினே அப்படின்னு.
ஏய் கள்ளி, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ எட்டி கூட பார்க்காம இருந்தியோ? அட்லீஸ்ட் போனாவது பேசியிருக்கலாம்ல. ஏன் இசு இப்படி இல்லாம பண்ணுங்க? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? வெளியூர்ல இருந்து பார்க்காம இருக்குது வேற, உள்ளூர்லயே 3-4 தெரு கேப்லயே இருந்துட்டு பார்க்காம எவ்வளவு நரவேதனையா இருக்கு தெரியுமா? போ, சீக்கிரம் கல்யாணமாவது பண்ணி தொலைக்கலாம்னா அதுக்கும் வழி இல்லாம இல்ல இருக்கு. ஏய் பேசாம மாமன்ட்ட வந்து பொண்ணை கேட்டுட்டுமா?
போருதான். உன்னா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம், எப்ப ஆனாலும் கல்யாணம் பண்ணிதான் ஆகணும். அது வரைக்கும் கொஞ்சம் ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணலாம். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த அளவு என்ஜாய்மெண்ட்லாம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஆனா உங்க வீட்டுக்கு வந்தேன், உங்க அம்மாவுக்கும் எனக்கு அடிதான் உள்ள போகுது. ஆமா என்ன அத்தை ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்காங்க? அன்னைக்கு கோயில்ல அம்மா நான் ரோஜா எல்லாரும் உட்காந்துருக்கோம். என்னமோ நீங்க பெரிய அரவிந்த் சாமியாமே, பெரிய மல்டி மில்லராமே, என் பையனுக்கு அப்படி வந்து பொண்ணு வரிசையில இறங்குலாம் பேசுறாங்க. எங்க வரிசையில எங்க வந்து நிக்காங்க பாப்போம். ரொம்ப தான் ஆனா ஓவரா பேசுறாங்க.
என்னை வச்சு சாட தான் பேசினாங்க, எனக்கு புரிஞ்சு. நல்ல வேளை ரோஜா இன்னிங்க இருந்த பிரச்சனை ஆயிரும் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டா. இங்க பாருங்க, சொல்லிட்டேன், அத்தைகிட்ட ஒழுங்கா சொல்லிவேன், இதான் மருமக, இவளைத்தான் கல்யாணம் பண்ண போறேன், அவளை பார்க்கும்போது ஜாட மாடைய பேசாதீங்கன்னு சொல்லி வைங்க. இல்ல என் வாய் சும்மா இருக்காது.
ஏன்டி நீ வேற, வயசானவங்க ஏதாவது பேசுவாங்க, அதெல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். நான் எல்லாம் அப்படித்தான், ஏதாவது சொன்னா இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல போயிட்டே இருப்பேன். அவங்க சொல்லுறது நம்ம நோண்ட ஆரம்பிச்சோன்னு ஏன் சண்டை தான் வரும். எதுக்கு? ஆமா, ரோஜாக்கு ஏதோ காலேஜ் சீட்டு கிடைச்சிருக்குன்னு சொன்னேன்ல போன்ல.
ஆமா ஆமாதான், ரோஜாக்கு மியூசிக் காலேஜ்ல சீட் கிடைச்சிட்டு நாளைக்கு அவ சென்னை கிளம்புறா. காலேஜ் இன்னும் 2 நாள்ல தொடங்குறாங்களாம். அம்மா அப்பா 3 பேரும் போயிருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சித்தி வீட்டுல நிக்க சொன்னாங்க, எப்படின்னு தெரியல.
அப்படியா? 3 பேரும் தாராளம் போட்டுவோம். ப்ளீஸ் டி ஐசு, என் மீனும், நாளைக்கு நீ உங்க வீட்லயே இரு சரியா? நானும் வந்திருக்கேன். அப்படி ஜாலியா சமையல்லாம் பண்ணி பேசிக்கிட்டு டைம் பாஸ் பண்ணலாம்.
நினைச்சேன் இன்னும் சொல்லலையேன்னு. போதுமே, வீட்டுல ஆள் இருந்தாலே வீட்டை சுத்தி சுத்தி வர்றது, இல்ல வீட்டுல ஆள் இல்லாட்ட கேட்க வேணும். போங்க போங்க, அதெல்லாம் அம்மா என்ன ஒத்தையில வச்சுட்டு போகாது, சித்தி வீட்டுல கொண்டு விட்டுட்டு போகும். இல்லாட்டா அம்மா இருக்கதான் செய்யும். நீங்க ரொம்ப யோசிக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு தம்பி. சரி சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆயிட்டு. ரோஜா வேற வீட்டுல இருக்கா, நான் எங்க இருக்கேன்னு தேட ஆரம்பிப்பா.
என்ன மீனும் அதுக்கடையில கிளம்புற? கொஞ்சம் இரியாண்டி. ஒரு மாமா பொண்ணுட்டு ஆசையா பேச முடியுதா கொஞ்சம் முடியுதா? வந்துகிட்டு மின்னல் மாதிரி சிரட்டு சிரட்டுன்னு போற. ஓ, இதுக்கு நீ வராமையே இருந்திருக்கலாம். சரி சரி, நல்ல நியூஸ் வேற சொல்லியிருக்க. போனை கையிலே வச்சுக்க. நாளைக்கு போன் பண்ணிட்டே இருப்பேன். 3 பேர் கிளம்பிட்டாங்க, அத்தான் வந்து நிக்கணும் இல்லான்னு மட்டும் நீ பாரு. அப்பாடா, நாளையோட ஒரு தொல்லை மெட்ராஸுக்கு போயிரும். 6 மாசத்துக்கு எந்த கவலையும் இல்ல.
என்னம்மா என்ன டாபிக் ஓடிட்டு இருக்கு? ஏதாவது ஸ்டார்ட் பண்ணீங்களா? ஸ்டார்ட் பண்ணி விடணுமா? ஏய் சும்மா இருடி, உனக்கு எப்பவுமே விளையாட்டு தான், வாய் மட்டும் பேசாம இரு. ஏங்க நம்ம பையனுக்கு வயசாயிட்டே போகுதுங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ண வேண்டாமா? இன்னும் 2 மாசம் அவனுக்கு பிறந்த நாள் வருது, அதுக்குள்ள அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பார்த்தா தள்ளிக்கிட்டே போகுதே. நான் சொன்னேன்லங்க அன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச தரகர் ஒருத்தர் இருக்காரு, நிறைய பொண்ணு ஜாதகம் வச்சிருக்காரு அப்படின்னு. அவர்கிட்ட பேசியிருக்கேன், இன்னைக்கு சாயங்காலம் போட்டோலாம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நல்ல பொண்ணா இருந்தா பேசி முடிச்சிருவாங்க.
ஏ சுதா, நீ சும்மையே இருக்க மாட்டியா? எப்ப பாரு மாப்பிள்ளை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணும் மாப்பிள்ளை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணும். அப்படி நம்ம பையனுக்கு எவ்வளவு வயசாயிட்டு சொல்லலாம். 27 வயசு இப்பதான் தொடங்க போகுது. 31 வயசுல 35 வயசு ஆனாலும் நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போறோம். பிள்ளை அது வரையும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இப்பமே கல்யாணம் பண்ணி நான் அனுபவிச்ச கஷ்டத்துல என் பிள்ளைகளை அனுபவிக்கணுமா?
அப்பா இப்பதான் தெரியுது கல்யாணம் நீங்க சந்தோஷமா இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறீங்க போல இருக்கே. அம்மா அந்த அளவுக்கு உங்களுக்கு டார்ச்சர் பண்ணுவாங்களாப்பா?
எம்மா அனு சும்மா இரி, நீ பாட்டு எதையாவது சொல்லிட்டு போயிருவ. உங்க அம்மா என்னால சமாளிக்க முடியாது. அப்படி சொல்ல வரலனா.
எப்படியாவது சொல்லி சமாளிக்கணுமே. இல்ல கல்யாணம் ஆனா கொஞ்ச நாள் நல்லாதான் இருக்கும். அப்புறம் குழந்தை குட்டின்னு ஆனா அப்படியே நிறைய கடமைகள் வந்துரும். நம்மள நம்ம பாத்துக்கிட முடியாது, நமக்குன்னு ஏதோ ஆசைப்பட்டு வாங்க முடியாது. அதான் இப்ப இருக்கிற லைஃப் தான் நமக்குன்னு ஒரு என்ஜாய்மெண்டான லைஃப். அப்படி சொன்னேனு.
அப்பா நல்லா சமாளிக்கி. கரெக்டான டைம் தான் வந்திருக்கேன். இங்க சூப்பர் டாபிக் போயிட்டு இருக்கு கேட்டியா? அம்மா பொண்ணு பார்க்கணும் பொண்ணு மகனிக்கு அப்பா கல்யாணம் ஆகி எனக்கு சந்தோஷமே போச்சுன்னு சொல்லிட்டு இருக்கு. நீ இதுக்கு நல்ல நடுவரா இருந்து பதில சொல்லு.
என்னம்மா கல்யாணம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கே. ஓ, ஏற்கனவே ஒண்ணு பார்த்ததுக்கே இன்னும் விளக்கம் இல்ல, இன்னும் அடுத்ததும் கல்யாணமா? ஏமா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கட்டுமா? அப்பா சொன்ன மாதிரி பொறுங்க. அண்ணனுக்கு இன்னும் கல்யாண நேரம் வரல. காலையில இருந்து கோயில்ல பார்த்தோம்னா அவரு ஏதோ உளறிப்பாரு. கொஞ்ச நாள் கூட போட்டு அப்பா சொன்ன மாதிரி அண்ணன் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டு, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
எல்லாருக்கும் நான் பேசுறது விளையாட்டா தெரியுதுன்னா என் மனசு என்ன பாடுபடுன்னு எனக்கு தான் தெரியும். வயசு போயிட்டு இருக்கு, சீக்கிரம் கல்யாணம் பண்ண முடியலன்னு எவ்வளவு சாமி வேண்டிட்டு வருத்தப்பட்டு இருக்கேன் தெரியுமா? உங்களுக்கு சிரிப்பாயி போச்சு. இவனுக்கு கல்யாணம் முடிச்சாதான் 2 வருஷத்துல ஒரு குழந்தை குட்டின்னு ஆகும். அடுத்து அனுக்கு முடிக்க வேண்டாமா? அவளுக்கு சீர் சிறப்பு செஞ்சு ஒரு குழந்தை குட்டி பார்த்து 2-3 வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் உனக்கு கல்யாணம் முடிக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு கடமை இல்லப்பா. உங்களுக்கு விளையாட்டா இருக்கா? இப்ப உங்களுக்கு எல்லாம் புரியாது. நீங்க கல்யாணம் ஆகி ஒரு அம்மா அப்பா நானா அப்பதான் என்னோட அருமை உங்களுக்கு புரியும். ஷோ, ஏமா எமோஷன் ஆயிட்டு இருக்கீங்க? ஜாலியா என்ன பேசிட்டு இருக்கு. அண்ணனுக்குலாம் கல்யாணம் நல்லபடியா நடக்கும். நீங்க வேணா பாருங்க, பேசாம இருங்கம்மா.
என்னம்மா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்? வெயிட் பண்ணுங்க, டைம் வரட்டும், நானே உங்கள்ட்ட எல்லாம் சொல்றேன். ஷோ, நீங்க நின்னா இதே தான் பேசிட்டு இருப்பீங்க, செலக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க என்ன போட்டு.
டேய் அரவிந்த், அரவிந்த் இல்லடா. நீ ஏன் காலேஜம்மா? குங்குமம் வைக்காம நிக்கிறியே, குங்குமம் வச்சு விடட்டுமா? அப்பா அம்மாலாம் ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிட்டு வா. என்ன ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கியம்மா. ஆண்டி நல்ல குணமா இருக்காங்கல்ல? அவங்க குடும்பம் எப்படி இருக்கும்? எத்தனை பேரு என்ன எதுவுமே நமக்கு தெரியல. ஆனா அவரை பத்தி எல்லாம் தெரியும். ஆள் கொஞ்சம் திமிருதான், ஆனா பரவாயில்ல, நமக்கு ஏத்த மாதிரி தான் இருக்காரு. ஏய் என்னடி பிள்ளை பேசிட்டு இருக்க? அவனை ஆரம்பத்துல கண்டா உனக்கு பிடிக்கவே செய்யாது. இப்ப குடும்பத்துல யோசிக்க வேண்டாம், இதெல்லாம் சரியில்லை பிரியா, பாத்துக்க. என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாவே என் கணவன் வந்துட்டு இருக்கான். அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கான். அவனை அடிக்கடி காரணம் இல்லாம அவனை போய் பார்க்கணும்னு தோணுது. வேற என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல.